ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடகடன்னு ஃபாஸ்ட்டாக ஒரு lining blouse stitching வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பட்டன் பீஸ் வந்து ஒரு மடிப்பு மட்டும் மடித்து எஜ்ஜில் தையல் போட்டுக்கோங்க. ஒரு பீஸில் அரை இன்ச் மட்டும் மடித்து தையல் வந்து போட்டுக்கோங்க. இதுக்கு கிராஸ் பீஸ் வந்து கிடையாது. நெக்கு வந்து அடித்து திருப்பி தான் தைக்க போகிறோம். அடுத்தது பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே லைனிங்கை வச்சு அரை இன்ச் மட்டும் கரெக்டான தையல் வந்து போட்டுக்கணும். கரெக்டான தையல் அரை இன்ச் போடலை அப்படின்னா லாஸ்ட்டில் அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து வந்துடும். அடுத்தது பட்டியில் இருக்கக்கூடிய லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. லைனிங் மேலே படுற மாதிரி தையல் வந்து போட்டுக்குங்க. லைனிங் கிளாத்தை உள்பக்கம் திருப்பிட்டு மேலே மறுபடியும் வந்து எட்ஜு தையல் வந்து ஒன்று போட்டுக்கலாம். அடுத்தது லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு லைனிங்குடைய ஓரத்துலேயே வந்து ஓரத்தையல் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். மெயின் கிளாத் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. அடுத்தது ஸ்லீவ் வந்து ஜாயிண்ட் போட்டுக்கலாம். ஒரு பீஸை அடிப்பக்கமாக வச்சுட்டு கரெக்டாக 1/4 இன்ச் அளவுக்கு இருக்க மாதிரி தையல் வந்து போட்டுக்கலாம். கிளாத்தை திருப்பிட்டு மறுபடியும் அந்த பிசுறு மேலே படுற மாதிரி ஒரு தையல் போட்டுக்குங்க, அதாவது படிமான தையல். அடுத்த பீஸ்லேயும் அதே மாதிரி ஒரு 1/4 இன்ச் தையல் போட்டு கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து தையல் போட்டுக்குங்க. இப்போ நம்ம மெயின் கிளாத்தோடு வந்து வச்சுக்கணும். இப்போ நான் ரெண்டையும் நல்லா கரெக்டாக ஈவனாக இருக்க மாதிரி வந்து மடிச்சுட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ மெயின் கிளாத் எடுத்து மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் மேலே வந்து லைனிங் வந்து வச்சுக்கலாம். ஏன்னா கையில் வந்து அடித்து திருப்பி தான் தையல் வந்து போட போகிறோம். கரெக்டாக அரை இன்ச் அளவுக்கு ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். கட்டிங்கில் அரை இன்ச் தான் தையலுக்கு விட்டுருக்கோம், அதே மாதிரி அரை இன்ச் தையல் வந்து போட்டுக்குங்க. லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மேலே வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்கலாம். அடுத்தது லைனிங் கிளாத்தை உள்பக்கமாக திருப்பிட்டு எட்ஜில் வந்து ஒரு தையல் போட்டுக்குங்க. இது நல்லா காட்டன் மெட்டீரியல், அதனால் நமக்கு தைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு துணியை பொறுத்தும் உங்களுக்கு தைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைமிங் கொஞ்சம் அதிகமாகவும் குறையும், அந்த மாதிரி ஒரு இதுவும் நமக்கு இருக்கும். அடுத்தது லைனிங் கிளாத்தை அந்த ஓரத்துலேயே வந்து எட்ஜு தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஓரத்தில் நீங்கள் தையல் போடும்போது கிளாத்தை இழுக்காமல் போடுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு சுருக்கம் எதுவும் இல்லாமல் ரெண்டு பீஸும் மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஈவனாக ஒட்டின மாதிரி நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து எக்ஸ்ட்ரா இருக்க மெயின் கிளாத் எல்லாத்தையும் நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுருங்க. நான் இன்னும் வந்து ஆம்ஹோல் டெப்த் எடுக்காமல் இருக்கேன். இப்போ வந்து நான் ஆம்ஹோல் டெப்த்து வந்து ஒரு 1/2 இன்ச் இருக்க மாதிரி எடுத்துக்கிறேன். சென்டரில் வந்து ஒரு சிசர் கட் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது பேக் சைடு பீஸ் வந்து எடுத்துக்கலாம். பேக் சைடு பீஸ் எடுத்துகிட்டு நெக்கில் வந்து கரெக்டாக 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி நான் நேராக வந்து தையல் போட்டுக்கிறேன். அதே மாதிரி கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் மட்டும் நம்ம தையலுக்கு விட்டோம்னா அரை இன்ச் தையல் வந்து போட்டுக்கலாம்.
எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு குட்டி குட்டியாக சிசர் கட்டை வந்து போட்டுக்குங்க. அப்போ தான் நமக்கு அது திருப்பும்போது நல்லா படிமானமாக திரும்பி வரும். உள் பக்கமாக கையை விட்டு கிளாத்தை வந்து வெளிப்பக்கம் வந்து திருப்பிக்கிங்க. திருப்பிட்டு நல்லா வந்து சுருக்கம் இல்லாமல் அந்த நெக்கெல்லாம் கரெக்டாக நேராக இருக்க மாதிரி எடுத்து வச்சுட்டு நெக்கோடைய எஜ்ஜில் வந்து தையல் வந்து போட்டுக்கலாம். இந்த மாதிரி தையல் போடும்போது நீங்கள் வந்து சுருக்கம் இல்லாமல் கையில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விடுங்க. அப்படி இல்லைன்னா நல்லா ஒரு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தையல் போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். கீழேயும் அதே மாதிரி ஒரு எஜ்ஜு தையல் வந்து போட்டுக்கலாம். மறுபடியும் ஒரு அரை இன்ச் கேப் விட்டு மறுபடியும் இன்னொரு தையல் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது லைனிங் பக்கம் சுற்றியும் பார்த்திங்கன்னா அந்த ஓரத்துலேயே வந்து ஓரத்தையல் வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம பேக் சைடு இடுப்பு சுற்றளவு வந்து மார்க் பண்ண போகிறோம். ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சை விட்டுட்டு நீங்கள் வந்து இடுப்புடைய சுற்றளவு என்ன இருக்கோ அதையே வந்து ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டு சைடும் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. நம்ம மார்க் பண்ண வரைக்கும் மடிச்சுட்டு நம்ம வந்து ஒரு 4 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி சென்டர் பண்ணி இடுப்பு பேக் சைடு வந்து தூக்காமல் இருக்கிறதுக்காக இந்த டாட் வந்து போட்டுக்கலாம். கண்டிப்பாக இதை வந்து ஒரு அரை இன்ச்சில் நீங்கள் வந்து பிடிங்க, டாட் பிடிங்க. அப்போ தான் உங்களுக்கு பின்பக்கம் முதுகு வந்து லூஸ் வந்து வராது. அடுத்தது இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் வச்சு ஒரு 1/4 இன்ச்சில் நெக்கில் வந்து தையல் போட்டுக்கிறேன். நெக்கில் முடியுது அப்படின்னா நெக் சைடு ஆரம்பிக்கணும், அந்த மாதிரி எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டும் கரெக்டாக வரும். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு குட்டி குட்டியாக சிசர் கட் வந்து போட்டுக்கங்க. அதுக்கப்புறமா லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு லைனிங் கிளாத்தில் படுற மாதிரி மட்டும் வந்து ஒரு டாப் ஸ்டிச் வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி போடும்போது நமக்கு நல்லா படிமானமாக இருக்கும் லைனிங் கிளாத்தை உள்பக்கம் திருப்புறதுக்கு. இப்போ லைனிங் கிளாத்தை உள்பக்கம் திருப்பிட்டு நெக்குடைய எட்ஜில் வந்து தையல் போட்டுக்கலாம். இதில் உங்களுடைய விருப்பம், நீங்கள் டபுள் ஸ்டிச் போடுறதுனாலும் போடலாம், அப்படி இல்லைன்னா சிங்கிள் ஸ்டிச் மட்டும் வந்து போட்டுக்கலாம். இப்போ நம்ம உள்பக்கம் திருப்பிட்டு லைனிங்குடைய ஓரத்துலேயே வந்து ஓரத்தையல் வந்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி போடும்போது நீங்கள் சுருக்கம் இல்லாமல் போடணும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப லைனிங்லாம் வந்து இழுக்காதீங்க. மெயின் கிளாத்தில் மட்டும் கைப்படுற மாதிரி வச்சு நீங்கள் தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு துணி ரெண்டுமே வந்து இழுத்து வராது. அப்புறம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தூக்கிட்டு இருக்க மாதிரி அந்த பிரச்சனையெல்லாம் வந்து வராது. ஏன்னா மெயின் கிளாத்து லைனிங் கிளாத்தும் கரெக்டாக ஒன்றா வச்சு அட்டாச் பண்ணணும், அந்த அளவு வந்து மாறக்கூடாது. ஒருவேளை நீங்கள் அதை கரெக்டாக போடலை அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கு மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் ஒட்டாமல் அப்படியே தனித்தனியாக தூக்கிட்டுருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸில் கட் பண்ணிவிட்டு சிசர் கட் வந்து போட்டுங்க. இப்போ சிசர் கட்டை ரெண்டாக இருக்கிற மாதிரி வந்து மடிச்சுட்டு ஒரு 3 இன்ச் ஹைட் இருக்க மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இதுவே நீங்கள் வந்து பெரியவங்களுக்கெலாம் டாட் வந்து பிடிக்கிறீங்கன்னா ஒரு 2.5 2.25 வந்து இருந்தாவே போதும்.
அடுத்தது பட்டன் சைடு பக்கம் ரெண்டும் ஈவனாக வச்சுட்டு ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு 2.75 இன்ச் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பட்டன் சைடு டாட் வந்து போட்டுக்கலாம். ஆம்ஹோல் சைடு டாட் வந்து பார்த்திங்கன்னா சென்டர் டாட்டில் இருந்து சென்டர் பண்ணி நம்ம வந்து எடுத்தோம்னா அதுலேயுமே வந்து 1/4 இன்ச் ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி எடுத்து ஒரு 4 இன்ச் ஹைட் வர்ற மாதிரி, அதாவது மேக்ஸிமம் 3.5 to 4.5 அந்த மாதிரி வந்து வரும். அந்த உள்பக்கம் இருக்க அந்த கிராஸாக இருக்க பீஸை கட் பண்ணி விட்டுட்டு அடுத்தது பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பட்டி லைட்டாக கொஞ்சம் வெளியில் இழுத்த மாதிரி வந்து வச்சுட்டு 1/2 இன்ச் அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். ரைட் சைடு மேலே வந்து நான் பட்டி வச்சுக்கிறேன், லெஃப்ட் சைடில் அடிப்பக்கமாக பட்டி வந்து வச்சுருக்கேன். தையல் போட்டது மேலேயே மறுபடியும் இன்னொரு தையல் வந்து போட்டுக்குங்க. 1/2 இன்ச் தையல் போடும்போது தான் அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து வராது. அடுத்தது பட்டன் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் லெஃப்ட் சைடில் ஹூக்குப்பட்டி வந்து வைக்கிறேன். அதனால் மேலே வச்சு ஒரு 1/4 இன்ச்சில் தையல் போட்டுட்டு கிளாத்தை மடித்து விட்டு தையல் போட்டுக்கிறேன். அடுத்தது அந்த பீஸ் அப்படியே திருப்பிட்டு லைனிங் கிளாத் மேலே படுற மாதிரி தையல் போட்டுட்டு அதை உள்பக்கம் திருப்பி மடித்து விட்டு இழுக்காமல் தையல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கொக்கி பீஸ் வந்து இழுத்து வராது. ரெண்டு பீஸும் வீப்பட்டியும் கொக்கி பட்டியும் ஒரே அளவில் இருக்கும். ஒரு வேளை இழுத்து வருது அப்படின்னா நீங்கள் ரஃப் தையல் வந்து ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தைக்க ஆரம்பிங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து ரைட் சைடில் வீப்பட்டி வந்து வச்சுக்கிறேன். உள் பக்கமாக கிளாத்தை வந்து அட்டாச் பண்ணிக்கிறேன். லைனிங் கிளாத்தை திருப்பிட்டு மறுபடியும் மேலே வந்து தையல் போட்டுக்குங்க. இது வந்து உங்களுக்கு இழுத்து வராது, கொக்கி பட்டி மட்டும்தான் உங்களுக்கு இழுத்து வந்து வரும். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை அப்படியே மடித்து நம்ம வந்து ஏற்கனவே போட்டிருக்கோம்ல அந்த தையல் மேலே படுற மாதிரி வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு சென்டரில் ஒரு தையல் போட்டுட்டா வி அடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அப்படியே வி வந்து போட்டுக்கலாம். நல்லா வந்து பேக் ஸ்டிச் போட்டு போடுங்க, அப்போ தான் நீங்கள் கொக்கி மாட்டினாலும் ரொம்ப நாள் லைஃப் வந்து கிடைக்கும். இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம பேக் சைடில் ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டரில் கரெக்டாக 1/2 இன்ச் தையல் வந்து போடணும். ஏன்னா நம்ம 1/2 இன்ச் வந்து கட்டிங்கில் எடுத்திருக்கோம். அப்போ ஸ்டிச்சிங் பண்ணும்போதும் 1/2 இன்ச் தையலை கரெக்டாக பிடிக்கும்போது தான் உங்களுக்கு சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து வராது. நான் ஒவ்வொரு பக்கமுமே வந்து எவ்வளோ தையல் போடணும் அப்படின்றதையும் கிளியராக சொல்லிகிட்ருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு அப் அண்ட் டவுன் பிரச்சனையும் இருக்காது. அடுத்தது ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போதுமே ஸ்லீவ் துணியை இழுக்காதீங்க. கீழே இருக்க அடி பீஸை இழுத்துட்டா கூட பரவாயில்ல, ஆனால் ஸ்லீவ் கிளாத்தை இழுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும், ஆம் ஹோல் ரவுண்டு வந்து அந்த ப்ளஸ் மாதிரி மேட்ச் ஆகாது. சில பேர் ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வரல அப்படின்னு சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, ஸ்லீவ் துணியை இழுத்து தையல் போட்டுட்டு நீங்கள் வந்து ஆம் ஹோல் ரவுண்டு செக் பண்ணும்போது சிசர் கட் போட்ட இடத்துல உங்களுக்கு ஆம் ஹோல் ரவுண்டு வராது. அடுத்தது இப்போ ஹூக்கு பட்டியில் எஜ்ஜில் இருந்து அளவு எடுத்துக்கங்க. வி பட்டியில் வி பட்டியை விட்டுட்டு பட்டி சுற்றளவை மார்க் பண்ணிக்கலாம்.
அடுத்தது உள்பக்கமாக திருப்பிட்டு ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணியிருக்கிறேன், சிசர் கட் பண்ணியிருக்கிறேன். கீழே நம்ம மார்க்கிங் பண்ண நேர் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அந்த ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வர்ற மாதிரி நீங்கள் தான் கரெக்டாக பார்த்து எடுத்து வைக்கணும். ஒரு வேளை ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வரல அப்படின்னா எந்த பீஸ் பத்தலையோ அந்த பீஸை லைட்டாக இழுத்து பிடிச்சி தையல் வந்து போட முடியும். 3 தையல் போட்டுட்டு அந்த சைடில் எக்ஸ்ட்ரா இருக்க பீஸையும் நீங்கள் வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி அடுத்த சைடு ஸ்லீவ் ரவுண்டாக மார்க் பண்ணிட்டு கீழே பட்டி சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு அதெல்லாம் இருக்கும் பாருங்கள், அதை கரெக்டாக வச்சுட்டு பேக் ஸ்டிச் போட்டுக்கங்க. ஆம் ஹோல் கிட்ட வரும்போது மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்லீவ் ரவுண்டை கரெக்டாக பார்த்துட்டு அந்த ப்ளஸ் மாதிரி இருக்கிற மாதிரி கரெக்டாக நீங்களே கையில் எடுத்து பிடிச்சி வச்சு தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளஸ் மாதிரி கரெக்டாக வரும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப் அண்ட் டவுன் இல்லாமல் ஒரு ப்ளவுஸை ரொம்ப நீட்டாக வந்து ஸ்டிச்சிங் பண்ண முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.